வைக்கிறதுக்கு சித்தர்கள் நம்ம கூடவே, குருநாதர் நம்ம கூடவே இருந்து வழி நடத்துவதற்காக நம்மளை பதப்படுத்தி தர்மத்துக்கு கொண்டு போறாங்க. ஒரு டீ சாப்பிடுவாங்க, இல்லைன்னா எதனா ஒரு பிஸ்கட் சாப்பிடுவாங்க, எதனா சோறு சாப்பிடுவாங்க. ஐயோ அதுக்கு இல்லையேன்னு யோசிப்பாங்க. அதான் தர்மம். ஐயோ அவனுக்கு கொடுத்துருக்கலாமே, அவனுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றதான் தர்மம். தர்மத்துக்கு வழியே நம்ம கொண்டு போகும். அதனால நீங்களும் வாயடக்கி நாவடக்கி நம்மளுடைய மனசடக்கி வாழணும். தயவுசெய்து எல்லாரும் இந்த சித்தர்களுடைய ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு அவங்களுடைய பேரை நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது தொடர்ந்து இங்கே நம்மகிட்ட தீட்சை எடுக்கிறவங்க தயவுசெய்து 15 நாளைக்கு ஒரு முறை வாங்க. உனக்கு தாம்மா தீபாம்மா, எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். 15 நாளைக்கு ஒரு முறை வாங்க. அப்படி வேலை இல்லையா விட்டுடுங்க, வீட்டிலேயே வேலை செய்யுங்க. உங்களுக்காக நம்ம ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்து அதை நம்ம தீட்சை கொடுத்து அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கி வர்றேன் வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க இதுங்க இல்லாமல் கரெக்டான முறையில் இருக்கணும். என்ன சரண்யா, உனக்கு திட்டம் இல்லை, எல்லாருக்குமே பொதுவான விஷயம். அதனால் நாம் இது இன்னும் நிறைய கற்றுக்கல, நம்மளுடைய கர்மாவை இன்னும் எடுக்கணும். நிறைய இன்னும் மூலாதாரம் எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரியாது, மணிப்பூரகம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய 7 சக்கரங்கள் இருக்குது. அந்த சக்கரங்கள் எங்கெங்கே எப்படி எப்படி இருக்குங்கிறது யாருக்குமே என்னன்னு தெரியல. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு இது தெரியுமா உங்களுக்கு எங்கே இருக்குன்னு, எப்படி கண்டுபிடிக்கணும்னு? மேலோட்டமாக இல்லை, அது ஒரு இடத்துல இருக்குது, அதையும் கண்டுபிடிக்கணும், அதை உணரணும். யாருமே உணரலை. அதனால தான் நோயால் அவஸ்தைப்படுறோம். நமக்கு நோய் இருக்கிறதே காரணம் என்னன்னா, நமக்கு இருக்கிற 7 சக்கராசி நம்ம வந்து இயங்க வைக்கல. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாருடைய சிவனே போற்றி. ஓம் குருவே சரணம்.
ஓ குருவே சரணம்.
ஓம் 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 கோரக்க சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் கோரக்க சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் அழுகணி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் அழுகணி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் வான்மீகி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் வான்மீகி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் கமலமணி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் கமலமுனி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் மச்சமுனி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் மச்சமுனி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் ஏகாந்த சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் ஏகாந்த சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் அகத்திய மாமுனி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் அகத்திய மாமுனி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
திருமூல சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் பிருகுமுனி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் போகர் சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் போக சித்த திருவடிகளே போற்றுவோம்.
இடைக்காட்டு சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் இடைக்காடா சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் தன்வந்திரி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் தன்வந்திரி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் கொங்கண சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் கொங்கண சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் மகப்ப சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் அகப்பை சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் சிவ வாக்கிய சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் சிவவாக்கிய சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் பதஞ்சலி சித்த திருவடிகளே போற்றிவாம்.
ஓம் பதஞ்சலி சித்த திருவடிகளே போற்றுவோம்.
ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகளே.